ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. ஆண்டவராய் இயேசு நாமத்தினால இந்த காலையில் கர்த்தருடைய வார்த்தை கொண்டு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஹல்லேலூயா. இதனாலுக்கு என்று கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையை நம்ம தியானிக்கலாம், வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். John chapter eleven verse forty. யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம்.
இயேசு அவளை நோக்கி, நீ வி
இயேசு அவளை நோக்கி,
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று
நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். இயேசுவின் வார்த்தைகள். மரித்த லாசரு அங்கே இருக்கிறார். அவர் அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாளாயிற்று என்று வாசிக்கிறோம் பெத்தானியாவிலே. இயேசு அந்த வழியே நடந்து போகிறார். அவர் அவர் வரும்போது அந்த ஊருடைய என்ட்ரன்ஸ்லேயே அவள் சந்திக்கிறார். இயேசுவோடு அவள் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய துக்கத்தை நினைத்து இயேசு மனதுருகுகிறார். அவரோட பேசுகிறார். நான் உனக்கு சொல்லவில்லையா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய், ஏற்கனவே உனக்கு சொல்லியிருக்கிறேனே. பல நேரங்கள் நம் வாழ்வில் நெருக்கங்கள் வரும்போது, இன்னல்கள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது நாம் திகைக்கிறோம், கலங்குகிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை மார்த்தாளை சந்திக்கிறது. அவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமென். அந்த வார்த்தையை, அந்த லைன் அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தருடைய மகிமையை நாம் காண வேண்டுமானால் அந்த வசனத்திலேயே வாக்கு தத்தமும் இருக்கிறது. அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்கிற சாவியும் இருக்குது. பூட்டும் இருக்கு, லாக்கும் இருக்குது. நீ தேவனுடைய மகிமையை காண வேண்டுமானால், தேவனுடைய மகிமை சுதந்திரிக்க வேண்டுமானால், தேவனுடைய மகிமை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீ விசுவாசிக்க வேண்டும். Faith is the key to unlock the locked blessings. ஆமென். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட அல்லது தடை செய்யப்பட்ட அல்லது நமக்கு விரோதமாக நமக்கு எதிராக புறக்கணிக்கப்பட்ட அல்லது பிசாசினால் காவல் பண்ணப்பட்ட அநேக ஆசீர்வாதங்கள், நன்மைகள் இருக்கிறது. அந்த ஆசீர்வாதங்களை திறக்க வேண்டுமானால் திறக்கிற சாவி என்ன தெரியுமா? ஃபெய்த். மாஸ்டர் கீ விசுவாசம் தான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு சொல்றாரு, நீ விசுவாசித்தால் மகிமையை காண்பாய்.
பல நேரங்களில் நம்ம நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைகளை பார்த்து எல்லாரும் சொல்லுகிறது போல நாம் சொல்லிவிடு சொல்லிவிடுகிறோம். என்ன தெரியுமா வேதம் சொல்லுகிறது? பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம். கடைசி சத்துரு என்னவா? ஒரு மனுஷனோட வாழ்க்கையில கடைசி சத்துரு என்னது? மரணம். அந்த மரணத்தை பிசாசு பல விதங்களை கொடுக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் மகிமை காண்பாய். இன்னைக்கு நாம் பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா வேதம் சொல்கிறது, நீ விசுவாசி, மகிமை காண்பிக்க முடியும், மகிமை காண முடியும். நாம் மகிமை பெற்றுக்கொள்ள அந்த மகிமை சுதந்திரிக்க நாம் விசுவாசிக்க வேணும். நீ விசுவாசிக்க கூடுமானால், அவர் சொல்றாரு, ஆமாண்டவர், அவர் சொல்றா, ஆமாண்டவரே நான் விசுவாசிக்கிறேன். எல்லா வார்த்தைகளும் அவர் சொல்லுவா, ஆமாண்டவரை விசுவாசிக்கிறேன், உயிர்த்தெழுதல் நடக்க கடைசி நாள் அவன் எழுந்திருப்பான். இந்த காரியங்கள் எல்லாம் கான்வர்சேஷன் எல்லாம் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவர் சொல்றா என்ன தெரியுமா? அந்த வசனத்துல வாசிக்கும் போது அவர்கிட்ட வந்து கல்லை எடுத்து போடுங்கன்றார். கல்லை புரட்டி போடுங்கள். இந்த வசனத்துல வாசிங்க, முப்பத்தி எட்டாம் வசனம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல தொடக்கத்துல வாசிக்கும் போது இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். கல்லை எடுத்து போடுங்க. அவன் வைக்கப்பட்ட கல்லறைக்கு முன்பாக நின்று இயேசு சொல்றாரு, கல்லை எடுத்து போடுங்க. அப்போது அவள் சொல்லுகிறா, ஆண்டவரே, நாலு நாள் ஆயிற்றே, நாருமே. பல நேரங்களும் வாழ்வில இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதே, இது எப்படி நடக்கும்? டாக்டர்கள் இது சொல்லியிருக்கிறாங்களே, எப்படி நடக்கும்? உலக ஜனங்கள் இது சொல்லியிருக்கிறாங்களே, எப்படி நடக்கும்? இது எப்படி நடக்கும்? ஆண்டவரே, நாலு நாள் ஆயிற்றே, நாருமே. ஏற்கனவே அவனுடைய சரீரம், அவன் ரொம்ப வியாதிப்பட்டு நீங்க வரு வருவில்லை என்று காத்து கொண்டிருந்தோம், அடக்கம் செய்து விட்டோம். நாலு நாள் ஆயிற்றே, அவன் சரீரத்துடைய காரியங்கள் எல்லாம் உருமாறி இருக்குமே என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஏசு சொல்றார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், நீ விசுவாசி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். அதுக்கு பிறகு அவள் அமைதியாயிட்டான். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்துல இருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். கல்லை எடுத்து போடுங்கன்னு உடனே முதல்ல சத்தம் போட்டது யாரு? அங்க இருக்கிற ஜனங்க சத்தம் போடல, அங்க இருக்கிற மக்கள் சத்தம் போடல, இந்த ஊர் ஜனங்களோ பொது ஜனங்களோ யாருமே சத்தம் போடல. அப்படி என்றால் இயேசுவை நோக்கி அவர் கல்லை எடுத்து போடுங்கன்னால அந்த வசனத்தை வாசித்து பார்த்தா ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கும். வரும்போது அவர் அழுகிறதை முப்பத்தி நான்கு முப்பத்தி மூன்றாம் வசனத்துல முப்பத்தி மூன்று யோவான் பதினொன்று முப்பத்தி மூணுல வாசிக்கும் போது அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்து அவர்களோட கூட அவரும் அவங்க அழுகிறதை கண்டபோது இயேசு ஆவியிலே கலக்கமுற்றவராய் அவர்களோடு கூட அவர் இணைந்து கொள்கிறார். ஆமே, மனு உருவாய் வந்த அவர் தேவகுமாரனாகிய அவர் அவர்களோடு கூட இணைந்து கொள்கிறார். அவரோ அவருடைய உபத்திரவங்கள் அல்லது அவருடைய துக்கங்கள் அவர் பங்கெடுத்துக் கொள்கிறார். பங்கெடுத்து கொண்டு அவனை எங்க வச்சுங்க என்று சொல்லி அவர் துக்க முகத்தோடு அவர் எங்கே வைத்துக்கொள் என்று என்று சொல்லி அவர் கேட்கிறார். கேட்டுட்டு முப்பத்தஞ்சாம் வசனத்துல இயேசு கண்ணீர் விட்டார். அவர் கண்ணீர் விட்டார். காரணம் என்ன? இயேசு அழ காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து அழுத சம்பவங்கள் வேதங்கள் எழுதப்பட்டுள்ளது. எங்க தெரியுமா? கெத்செமனே தோட்டத்துல அவர் பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு தேவனுடைய கரத்தில் தன் ஜீவியத்தை ஒப்பு கொடுத்து அவர் ஜெபம் பண்ணதை வாசிக்கிறோம். இரண்டாவது, எருசலேமை நோக்கி அவர் கண்ணீர் விடுகிறார். ஆமென். பட்டணம் மனம் திரும்பாத நினைச்சு கண்ணீர் விடுகிறார். இங்க அவர் அதிகமாய் சிநேகித்த, அதிகமாய் நேசித்த லாசரு, அவன் லாசரு மரித்து விட்டான். அவர்கள் அழுகிறது, அவர்கள் அழுகிற அந்த குரல் சத்தம் அவருடைய காதுகளை விழுகிறது. ஆமே, மகளே மகனே, நீ கண்ணீர் வடித்தாயானால், நீ ஒருவேளை ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவர் எனக்கு இல்லையே என்று நீ புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருப்பானா, ஆண்டவர் உன் நிமித்தம், ஓ என் மகள் அழுகிறாளே, அவருடைய உள்ளம் உருகுகிறது. ஆமே, அல்லேலூயா. அவர் கண்ணீர் விட்டார் வாசிக்கிறோம். அதோட அவர் நிறுத்தல. கண்ணீரை பார்க்கிற கர்த்தர் அவர். இந்த கண்ணீரை பார்த்து அந்த கண்ணீரை களிப்பாக்குகிற கர்த்தர். ஒரு ஆமேன்னு சொல்லுவோம். கண்ணீரை பார்த்துட்டு அமைதியா கடந்து போகிறவர் அல்ல, அந்த கண்ணீரை களிப்பாக்குகிற கர்த்தர். இயேசு கண்ணீர் விட்டார். கேட்கிறார், நீ எங்க வைத்தீர்கள்? உடனே அவர் வைத்த கல்லறை கிட்ட கொண்டு போறாங்க. வழக்கப்படி அவர் மாலையை போட்டு அல்லது அங்க துக்கத்தை, ஒரு துக்கத்தை ஆற்றும்படியாக ஒரு பிரார்த்தனை செய்து விட்டு வந்து விடுவார் என்று நினைச்சு கல்லறை கிட்ட கொண்டு போறாங்க. கொண்டு போன உடனே இயேசு கல்லை புரட்டி போடுங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். கல்லை புரட்டி போடுங்கள் சொன்ன உடனே தான் மார்த்தாளுக்கு என்ன தெரியுமா? கல்லை புரட்டி போட சொன்ன உடனே இயேசு உள்ள கல்லறைக்குள்ள போயிட்டு, இயேசு கல்லறைக்குள்ள போயிட்டு அவனுக்கு கண்ணு சிந்து விட்டு வருவார் என்று நினைச்சாலான்னு தெரியல. அவ சொல்லுகிறா, ஆண்டவரே, அவன் வைக்கப்பட்டு நாலு நாள் ஆயிற்று, நாருமே. இன்னைக்கு நம் வாழ்வில கர்த்தருடைய செய்கைகளை, கர்த்தருடைய செய்கைகளை, கர்த்தருடைய கிரியைகளை நீங்கள் நானும் அறிந்து கொள்ளவில்லை, உணர்ந்து கொள்ளவில்லை. கர்த்தருடைய செய்கைகளை, கர்த்தருடைய கிரியைகளை உணர்ந்து கொள்ளாததினால் அவர் என்ன செய்கிறார் என்பது நம் விளங்கவில்லை. ஆனால் அவர் வார்த்தையில, அவருடைய வார்த்தையோடு இசைந்து நாம் செல்ல வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அவருடைய வார்த்தையோடு இசைந்து செல்ல வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை உன்னிப்பாய் கவனித்து அந்த வார்த்தையிலே, அந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு அதிலே நடக்க வேண்டும். நம்ம ஒரு டைரக்ஷனுக்குள்ள கொண்டு போகக்கூடாது. ஆமே. கல்லு கல்லு இயேசுவை தடை பண்ணல, அவர்கள் அழுதும் இயேசுவை தடை பண்ணல, மார்த்தாள் கேட்டுதான் அவரை தடை பண்ணல. ஆமே. இன்னைக்கு நாம அந்த விசுவாசத்தை மட்டும் விட்டு விடக்கூடாது. அழுதார் இயேசு, அழுதார், ஆனா விசுவாசம் குறையல.
இன்னைக்கு நிறைய பேர் துக்கத்தில் அழுகிறார்கள், விசுவாசத்தை விட்டு விடுகிறார்கள். மகளே, எல்லா சூழ்நிலையிலும், மகனே, எல்லா சூழ்நிலையிலும் உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். எபிரேயர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தையும் உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். ஆமே, கல்லை எடுத்து போடுங்கள் சொன்ன உடனே அவள் வருகிறார். ஆனா இயேசு சொல்றாரு, நீ விசுவாசத்தை மகிமை காண்பாய். சொல்லி முடித்த உடனே மரித்தவர் வைக்கப்பட்ட இடத்துல கல்லை எடுத்து போட்டார்கள். யார் எடுத்து போட்டது? அந்த ஜனங்க எல்லாம் வந்து கல்லை எடுத்து போட்டாங்க. அப்போது இயேசு ஒரு ஜெபத்தை செய்கிறார். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுக்கிறீர், நீர் எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இங்க இருக்கிற ஜனங்கள்லாம் விசுவாசிக்கத்தக்கதாக. பாருங்க, அந்த இடத்துல என்ன செய்கிறார் பாருங்க ஆண்டவர். பிதாவே, நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் என் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக. கல்லை எடுத்து எதுக்கு எடுத்து போட சொல்கிறார்? அவர்களை விசுவாசிக்கும்படியாக அவர் நிமித்தம் இதை சொன்னேன். அங்க ஜெபம் எதற்காக? இவர்களை விசுவாசிக்கும்படியாக. விசுவாசத்துக்கு ஏதுவாக தான் இயேசு பேசுகிறார். விசுவாசத்துக்கு ஏதுவாக தான் இயேசு கிரியை செய்கிறார். ஆமென், அல்லேலூயா. கல்லை வைத்து அடைத்தவர்களுக்கு, அது கல்லை வைத்து சீல் போட்டவர்களுக்கு அது தெரியும். அவன் இவன் மரித்து நான்கு நாளாயிற்று என்று தெரியும். அந்த ஜனங்கள் எல்லாரும் சூழ்ந்து நிற்கிற இயேசு, அதான் இயேசு பாருங்க, அந்த ஜனங்கள் எல்லாம் சூழ்ந்து நிற்க அவர்களை கல்லை எடுத்து போட சொல்லுகிறார். அவளும் பேசிக்கொண்டே இருக்கிறாள். இயேசு ஜெபம் செய்கிறார். ஜெபம் விசுவாசத்துக்கு ஏதுவாக, கல்லை புரட்டி போடுவது விசுவாசத்துக்கு ஏதுவாக. உன் உள்ளத்துல விசுவாசம் இருக்கணும். ஆமே, உன்னத்துல இருக்கிற உள்ளத்துல இருக்கிற அந்த விசுவாசம், உன் உள்ள இருக்கிற அவிசுவாசங்கள் எல்லாவற்றையும் புரட்டி போடணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இன்னைக்கு உன் வாழ்க்கையில என்ன அவிசுவாசங்களை வச்சிருக்கிற? மெடிக்கல் ரிப்போர்ட் வச்சிருக்கிறியா? இதெல்லாம் மெடிசின்ஸ் வச்சிருக்கிறியா? உலகத்தின் காரியங்களை வச்சிருக்கிறியா? இதெல்லாம் உன்னுடைய உனக்குள்ள இருக்க விசுவாசம் அந்த கல்லுகள் எல்லாவற்றையும் புரட்டி போடணும். ஆமே, இன்னைக்கு கல்லுகள் எல்லாம் புரட்டி போடப்பட வேண்டும். என் வாழ்வில் இருக்கிற கல்லுகள் எல்லாம் புரட்டி போட வேண்டும். சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள் பார்க்க வேண்டும். ஆனால் அந்த நேச்சுரல் திங்ஸ்ல நேச்சுரல் திங்ஸோட இன்க்ளைண்ட் ஆயிட்டு இருக்கிறோம். நேச்சுரல் திங்ஸோட உலகத்துடைய காரியங்களோடு நாம் ஒன்றிச்சிருக்கிறோம், அவைகளோடு இணைந்திருக்கிறோம், இசைந்திருக்கிறோம். மண்ணான மனுஷன் தான், அவைகளோடு இசைந்திருக்கிறோம். அவர் மண்ணானவர் தான், மண்ணான சரீரத்தை உடையவர் தான் அவர். அவளோடு இணைந்தார். ஆனா அந்த விசுவாசத்தின் ஆவியானவர் அவரை ஏவினபடியால் கல்லை புரட்டி போடுங்கள்ரா, அவர்களை விசுவாசிக்கபடியாக இதை சொன்னேன் என்று சொல்லுகிறார். சொல்லு இவைகளை சொன்ன பின்பு அவர் சத்தமிட்டு, இயேசு கிறிஸ்து கல்லறைக்குள்ள இறங்கி போகல, கல்லறைக்குள்ள இருக்கிறன்னு வெளியே வர வைத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இயேசு ஒருவேளை அப்படி செய்திருப்பாரானால் அவர்கள் நினைச்சிருப்பாங்க, யூதரோட வழக்கப்படி என்ன தெரியுமா, ஒரு மனுஷன் மரித்து விட்டால் மூன்று நாள் அவனுடைய ஆவி அவனை சுற்றி சுற்றி வரும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனுஷன் மரிச்சிட்டா அவனுடைய ஆவி எவ்வளவு நாள்? மூணு நாள் சுற்றி சுற்றி வருமா? ஒருவேளை யூதர்கள வழக்கப்படி ஒருவேளை இயேசு கிறிஸ்து இறங்கி போய் அவனை குணமாக்கி அவனை சுகமாக்கி அவனுக்கு ஜீவனை கொடுத்து வரவழைத்திருப்பானால் வெளியிருந்த ஆவியை உள்ள அனுப்பிட்டாரு என்று சொல்லியிருப்பாங்க. ஆனா அவர் அப்படிப்பட்ட காரியம் எதுவும் செய்யல, அப்படி காரியங்களுக்குள்ள போகல. அது ஒரு பெரிய ஒரு டீப் ட்ரூத் இருக்கிறது, போகட்டும். இயேசு லாசருவே வெளியே வா என்று சொல்லி பேசுகிறார். வேதத்துல வாசித்து பார்த்தா இயேசு மலையை பார்த்து பேச சொன்னாரு. இயேசு மரத்தை பார்த்து பேசினார், அது பட்டு போயிற்று. மலையை பார்த்து பேசு அப்படின்னு சொன்னார். இயேசு மலையை பார்த்து பேச சொன்னாரா? மரத்தை பார்த்து பேசினாரா? காட்டு அலை அலைகளை பார்த்து பேசினாரா? கடல் அலைகளை பார்த்து பேசினார். ஆமே. இந்த இடத்துல கல்லறையை பார்த்து பேசுகிறார். கல்லறைக்குள்ள இருக்கிற லாசருவே வெளியே வா. ஆமே. பல நேரங்கள் அந்த விசுவாசம் பேசும். இல்ல சொல்லுங்க, ஃபெய்த் ஸ்பீக்ஸ். இல்ல சொல்லுங்க, ஃபெய்த் ஸ்பீக்ஸ். விசுவாசம் பேசும். ஆமே. என்ன பேசும்? நாலு நாள் ஆயிட்டு நாருமேன்னு சொல்லுமா? என்ன பேசும்? ஜீவனை பேசும், அவருடைய வார்த்தையை பேசும், அவர் கொடுத்த வல்லமை பேசும். இவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக இந்த வார்த்தைகளை சொன்னேன் என்று சொல்லும். ஆமென். லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அல்லேலூயா. இயேசு அந்த இயேசுடைய படங்கள் மூவிலாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லறை திறந்த உடனே ஒரு புகை போல அப்படியே வெளியே வரும். கல்லறை திறந்த உடனே புகை வந்துச்சா இல்லையான்னு தெரியல. ஆனா ஒண்ணு தெரியும், என்ன வந்தது தெரியுமா? மரித்து போன மனுஷன், சீலைகளால் கட்டப்பட்ட மனுஷன், அவன் வெளியே வந்தான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் உன்னுடைய ஆசீர்வாதத்தை நன்மைகளை உனக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறாமே. When you are operating your faith, உன்னுடைய விசுவாசத்தை நீ செயல்படுத்தும் போது, உனக்குள்ள இருக்கிற விசுவாசம் செயல்படும் போது, உனக்குள்ள இருக்கிற விசுவாசம் செயல்பட நீ இடம் கொடுக்கும் போது உன் வாழ்வில் அற்புதங்கள் அதிசயங்களை காண்பாய். ஆமென். அல்லேலூயா. இப்போ இயேசு செய்த ஜெபம் நிறைவேறி இருக்கு. என்ன ஜெபம் தெரியுமா? ஆண்டவரே, என்னை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக இதை சொன்னேன். அப்போ சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதத்தை செய்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த குடும்பத்துல மகிழ்ச்சி, அங்க இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் பயம். ஆமென். எல்லாம் தலை தெறிக்க ஓடி இருப்பாங்க. ஆமென். அங்க இருக்கிற வாலிபர் தான் வந்து அடக்கம் பண்ணாங்களே, அவங்கள இப்ப என்ன பண்ணிருப்பாங்க? தலை தெறிக்க ஓடி இருப்பாங்க. சிலருக்கு அந்த மரணங்களை பார்த்தா சிலருக்கு சில நாட்கள் தூக்கம் வர்றதில்லை. சில வழி வழிகளில் இந்த விபத்துகளை பார்க்கும்போது சிலருக்கு தூக்கம் வர்றதில்லை, அதுவே அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஆனா இப்போ மரித்த லாசரு அடக்கம் பண்ண அந்த வாலிபர் அங்க இருக்கிறாங்க, அவங்க பார்த்துருப்பாங்க என்ன நடந்திருக்கும்.
லாசரு வெளியே வந்தோடனே நிறைய பேர் அங்க அப்ஸ்காண்ட் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல, மார்த்தாள் மரியாள் இயேசு நின்று இருப்பாங்க, சீஷர்கள் நின்று இருப்பாங்க. மற்றவங்களாம் ஃபோர் ஸ்டெப்ஸ் பேக்கா இல்லை எத்தனை பேர் ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க தெரியல. ஏய், நம்ம தானேப்பா கட்டணும், சிலை நான் தானே வாங்கிட்டு வந்தேன், கட்டினது நான் தானேப்பா, அவனுக்கு சுகந்த வர்க்கத்தை நான் தானே போட்டேன். பல விதமான காரியம் சொல்லியிருப்பாங்க. அந்த சுகந்த வர்க்கங்கள் போடும்போது போட்டு சீலைகளால் கட்டும்போது நினைக்கா அவனுடைய சரீரம் இறுகிடும், இறுகிடும், துர்நாற்றம் வராதபடிக்கு சரீரம் இறுகிடும். அப்படியே அந்த அவர்கள் போடுகிற அந்த நற்கந்தங்களுக்கும் சில அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி கல் எடுத்து போட சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? கட்டவிழ்த்து விடுங்கள், இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். கட்டின கைகளே இப்ப கட்டவிழ்க்குது. மறிச்சிட்டான்னு இன்னைக்கு உங்க விசுவாசம் கட்டப்பட்டிருக்கா? இன்றைக்கு உங்க விசுவாசம் கட்டப்பட்ட நிலைமையிலேயே இருக்கா? இன்றைக்கு விசுவாசம் செயல்படாம இருக்குதா? இன்றைக்கு விசுவாசம் அடைக்கப்பட்டு பூட்டப்பட்ட நிலைமையிலே இருக்கிறதா? இங்க பொக்கிஷங்கள்லாம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பொக்கிஷங்கள் ஆதி நாட்கள்ல, பண்டைய நாட்கள்ல இந்த பொக்கிஷங்களை என்ன செய்வாங்க? பெட்டிகள்ல போட்டு, மண் பானைகள்ல போட்டு அவைகளை அடைத்து பூமிக்கு ஆழங்கள்ல அவர்களை வைத்து விட்டு மேல அடையாளம் வைப்பாங்க. அதுக்கு சில வருஷங்களுக்கு பிறகு அவைகள் மறந்து போகும், அல்லது அவர்கள் மரித்து போவார்கள். அந்த பொக்கிஷம் அப்படியே பத்திரப்பட்டு இருக்கும். ட்ரெஷர் பாக்ஸ் சொல்லுவாங்க. ஆதி நாட்கள்ல அந்த பெட்டிகள். இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எல்லாம் ரொம்ப விலை உயர்ந்தது. ஆனா அந்த விசுவாசத்தை செயல்படுத்துற காரியங்கள் எல்லாவற்றையும் பொட்டிக்குள்ள போட்டு பூட்டி வச்சிட்டீங்களா? இன்னைக்கு அருமையான சகோதரனே சகோதரி, உன் விசுவாசம் செயல்படுத்தும். ஆமே. இப்பொழுது இயேசு சொல்லுகிறார், அவர்களை பார்த்து இவனை கட்டவிழ்த்து விடுங்க. இப்போ கரங்கள்லாம் இப்போ நடுங்குது. ஏன் தெரியுமா? நடுங்கிட்டே வந்து அவன் கட்டவிழ்த்து விடுறாங்க. முடிச்சு போட்டவங்க எத்தனை முடிச்சு போட்டாங்கன்னு தெரியல, ஒவ்வொரு முடிச்சா அவிழ்க்கிறாங்க. எத்தனை பேர் வந்திருக்காங்க? ஒருத்தன் போறதுக்கு, டேய் நீ போடா நான் வரேன்டா, இல்ல இல்ல நான் வர கூட வரேன், நீ கட்ட அவிழ்த்து விடு. பயம் இருந்திருக்கும்ல. இயேசு சீஷர்ல அவிழ்க்க சொல்லல, இயேசுவும் அவிழ்க்கல. கட்டினவர்களே அந்த ஜனங்களே வந்து அவர்கள் கண்கள் காணும்படியாக டச் பண்ணி ஃபீல் பண்ணி, ஆமா, அவர்கள் விசுவாசம் எந்த அளவுக்கு பலப்பட்டிருக்கும் பாருங்க. ஒரு அதைரியத்தோட பயத்தோட செஞ்சிருப்பாங்க. ஆனா அதுக்கு பிறகு அவர் மேல விசுவாசம் வந்தது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. மார்த்தாள் மரியாள் இருந்த வீடு இன்னைக்கு அங்க ஆலயமா இருக்குது. அவர்கள் இருந்த வீடு இன்னைக்கு தேவாலயமாக அங்க ஜெபம் பண்ணுகிற ஸ்தலமாய் மாறி இருக்கிறது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
கட்டவிழ்த்து விட சொல்லுகிறார். அவள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். ஆமென். மரித்த லாசரு அவன் சரீரம் உருவழிந்து போயிருக்குன்னு நினைச்சாங்க. அவன் ஜீவனோடு கூட அவன் நடுவில் நின்று கொண்டிருந்தான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு சாவியை இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறார். ஆமென். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மார்க் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். Mark chapter nine verse twenty three. Mark ஒன்பது இருபத்தி மூன்று. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இந்த வசனத்துல வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து தெள்ளந்தெளிவாய் அந்த மனுஷனோடு பேசுகிறத வாசிக்கிறோம். ஆண்டவரே, என் மகன் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று, ஏதாவது செய்யக்கூடுமானால் செய்யுங்க, என் மகனுக்கு ஏதாவது இறங்கி செய்யக்கூடுமானால் செய்யுங்க. இந்த ஊமையான ஆவி பிடித்த மனுஷன் அந்த பிள்ளையை அது அலக்கழிக்கிறது. தகப்பன் கதறுகிறார். தகப்பன், இயேசுவே மனம் இறங்கி ஏதாவது செய்யுங்க. இன்றைக்கு உங்களுக்காக உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்கிறதுக்காக உங்க குடும்பத்தார் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாங்களா? உங்க உறவினர்கள், உங்க சொந்த பந்தங்கள் உங்களுக்காக தேவ சமூகம் நின்று கொண்டிருக்கிறாங்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை சந்திக்கிறது. ஆமென். அவனை நுரை தள்ளி அலக்கழித்து அப்படி புரண்டு போக பண்ணுகிறது. ஆனாலும் சுகம் கிடைக்கல. ஒவ்வொரு முறையும் அற்புதம் நடக்கும்னு நினைக்கிறான், அற்புதம் நடக்கல. போராட்டத்தை மேல போராட சந்திச்சு கொண்டிருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ அவனை இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீ எல்லாம் சொல்லுங்க, அந்த வார்த்தைகளை சொல்லுது, நீ விசுவாசிக்க கூடுமானால். மார்த்தாள்ட்ட சொல்றார் இயேசு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். நீ விசுவாசித்தால் நீ மகிமை பார்ப்பாய். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். ஒரு ஆமென், அல்லேலூயா. நீ விசுவாசித்தா உனக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். நீ அற்புதத்தின் மேல நடப்ப, அதிசயத்தின் மேல நடப்ப, அற்புத அதிசயத்தை சுதந்தரிப்பாய். விசுவாசிக்கிறவர்கள் சுதந்தரிப்பார்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உடனே பிள்ளையின் தகப்பன் விசுவாசிக்கிற ஆண்டவரே, ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். இயேசு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, இயேசு அசுத்த ஆவியை நோக்கி, இருபத்தஞ்சாம் வசனம், இயேசு அசுத்த ஆவியை நோக்கி என்ன சொல்றாரு? ஊமையும் செவிடுமான ஆவியே இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் பிசாசை இயேசு அதட்டினார், அசுத்த ஆவியை இயேசு அதட்டினார்.
இவனுக்குள் இனி புறப்பட்டு போகாதே, இவனுக்குள் இனி போகாதே, பிரவேசிக்காதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று இயேசு கட்டளையிடுகிறார். உடனே அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்கழித்து புறப்பட்டு போயிற்று. ஒரு ஆமேன். அவன் செத்தவன் போல் அவன் அவன் செத்தவன் போனானான் அன்று என்று அநேக சொல்லத்தக்கதாக அவன் செத்தவன் போல கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். ஒரு ஆமென். அல்லேலூயா. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீ விசுவாசிப்பாயானால் உனக்கு அற்புதங்களை ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். நீ விசுவாசிக்க கூடுமானால் உன்னுடைய நிலைமை மாறும், உன் வாழ்க்கை மாறும். ஆமென். சூழ்நிலைகளை, சோதனைகளை, பிரச்சனைகளை, போராட்டங்களை, உலகத்தை பார்ப்பதை நிறுத்து கர்த்தர் நோக்கி பார். கர்த்தருடைய வார்த்தையை பேசு. நீ விசுவாசிக்க கூடுமானால் அந்த விசுவாச வார்த்தைகளை பேசு, விசுவாசத்தை செயல்படுத்து. அற்புதங்களை, அதிசயங்களை தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இதனால் ஆண்டவர் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அபிஷேகம் நிறைந்த ஆண்டவரே உம்மை துதிக்க ஆவியினால் அனலாக்கப்பட்ட நம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்த தேவனுடைய வல்லமையான கிரியைகளை காண்பாய். நீ விசுவாசித்த அற்புதங்களை காண்பாய். நீ விசுவாசித்த அதி அதிசயங்களை காண்பாய். நீ விசுவாசித்தால் பெரிய காரியங்களை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உடைய வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உடைய வார்த்தையின்படியே, உடைய வார்த்தையின்படியே நாங்கள் பிடித்து நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, விசுவாசத்தோடு உங்களை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, இந்த மாதம், இந்த நாள், இந்த மாதம் எங்கள் வாழ்வில் அற்புதங்களை பெற்றுக்கொள்கிற மாதம், அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்கிற மாதம், தேவனுடைய மகிமை சுதந்தரிக்கிற மாதம், தேவனுடைய அற்புத கிரியைகளை சுதந்தரிக்கிற மாதம், தேவன் வல்லமையான கிரியைகளை சுதந்தரிக்கிற மாதம். தேவன் எங்கள் வாழ்வில் வல்லமையான கிரியைகளை செய்வார். நற்செய்திகளை கர்த்தர் கேட்கும்படி செய்வார். தேவனுடைய வல்லமையான கிரியைகள் வெளிப்படும்படி செய்வார். நான் சுதந்தரிப்பேன். வாய்களை திறந்து விசுவாசத்தை வார்த்தைகளை பேசலாமா? விசுவாசம் பேசும். தேவன் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை நான் சுதந்தரிப்பேன். நன்மைகளை சுதந்தரிப்பேன். உயர்வை சுதந்தரிப்பேன். மேன்மையை சுதந்தரிப்பேன். தேவனுடைய ரட்சிப்பை சுதந்தரிப்பேன். தேவனுடைய சர்வாங்க சுகத்தை சுதந்தரிப்பேன். தேவனுடைய அற்புத கிரியைகளை சுதந்தரிப்பேன். தேவனுடைய மகிமையான நடத்துதலை சுதந்தரிப்பேன். தேவனுடைய வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்பேன். எல்லையில்லா நன்மைகளை சுதந்தரிப்பேன். அவர் எனக்கென்று ஆயத்தப்படுத்த எல்லாவற்றையும் சுதந்தரிப்பேன். தடைகள் எல்லாம் விலகுகிறது, நன்மைகள் வந்து சேருகிறது, கிருபைகள் சூழ்ந்து கொள்ளுகிறது. அவர் வல்லமையான வல்லமையான மகிமையான மகத்துவமான கிரியைகளை செய்கிறார். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. இயேசுவின் நாமத்தினால் நம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஜெபிக்கிறேன். இந்த வேளையில் இந்த வார்த்தைகளை கேட்டு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்கு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள் திறப்பதாக, அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள் திறப்பதாக, மலடிகளை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியா நீர் மாற்றுவீராக என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, வியாதி பிடியில் இருக்கிற, பலவீனத்தின் பிடியில் இருக்கிற, சுகவீனத்தின் பிடியில் இருக்கிற, மருத்துவமனையில் இருக்கிற, போராடி கொண்டிருக்கிற எல்லா ஜீவன்களை பார்த்து பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய ஜீவன் அவங்க சரீரங்களுக்குள் பாய்வதாக. எப்பேற்பட்ட வியாதிகளாய் இருந்தாலும் இந்த வேளையில சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அற்புதம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அதிசயம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்போது தெய்வீக சுகத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். இப்போது கர்த்தருடைய நாமத்தினால இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் தெய்வீக சுகத்தை பேசுகிறேன். சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக. அற்புதங்களுக்காக ஜெபிக்கிற இந்த வேளையில உன் அற்புதத்தை பெற்றுக்கொள் மகளே, உன் அற்புதத்தை பெற்றுக்கொள் மகனே. தேவன் உன் வியாபாரத்தை, உன் கை பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நன்மை கிருபை உனக்கு உண்டாவதாக, உயர்வுகள் உண்டாவதாக, மேன்மைகள் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தினால தேவனுடைய வல்லமையான கிரியைகள் வெளிப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் வல்லமையாய் செய்கிறீர், அதுக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நம்முடைய கரம் வல்லமையானவைகளை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால எல்லா தரித்திரங்கள் மாறுகிறது, கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறுகிறது, தேவனுடைய ரட்சிப்பு வெளிப்படுகிறது. தேவன் தொடுகிறார், தேவன் தொடுகிறார். உங்கள் முழு குடும்பத்தையும் கர்த்தர் தொடுகிறார். தேவனுடைய மந்தைக்குள் வந்து சேருகிறார்கள். திரளான ஜனங்கள், ஜாதிகள் திரள் திரளாய் திரள் திரளாய் சபைக்குள் வருகிறார்கள். தேவனுடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஓடி வருகிறார்கள். அற்புதங்களை தேவன் செய்கிறார். விடுதலை உண்டாகிறது, சுகம் உண்டாகிறது, நன்மை உண்டாகிறது. தேவனுடைய கரம் வல்லமையாய் கிரியை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படியே ஆசீர்வதிக்கிறப்பா. நன்மை கிருபை தொடருகிறதுக்கு நன்றி. உயர்வுகள் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லைகள் பெரிதாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய கர அற்புதங்கள் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கோர்ட்டு வழக்குகளை தேவன் நியாயம் செய்து நீங்கள் சு- ஜெயத்தை சுதந்தரிக்கும்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிற இயேசு நாமத்தினால நியாயம் கிடைக்க பண்ணுகிறீர், ஸ்தோத்திரம். உயர்வை கிடைக்க பண்ணுகிறீர், ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் மேன்மைப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால இந்த வேளையில் உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கிருபை, நன்மை, ஆசீர்வாதம், தேவனுடைய சத்தியம் உன் வாழ்வில் வெளிப்படும்படி ஜெபிக்கிறேன். இயேசு விலையேறப்பட்ட வல்லமை நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரோடு நடக்க அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தலும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. ஆமென். இது விசுவாசத்தினால் மகிமை சுதந்தரிக்கிற மாதமாய் இருப்பதாக, நன்மைகளை பெற்றுக்கொள்கிற மாதமாய் இருப்பதாக, அநேகருக்கு நீ ஆசீர்வாத வாய்க்காலாய் இருக்கிற மாதமாய் இருப்பதாக, தேவனுடைய சம்பூர்ண நன்மைகளால் நிறைந்திருக்கிற மாதமாய் இருப்பதாக.